சம்பா பருவம், மாப்பிள்ளை சம்பா ஒரு 20 நாள் முன்னாடியே விட்டுட்டோம் நாற்று. இப்போ வந்து கருப்பு கவுனியும் தூய மல்லி விடுறோம். இன்னும் ஒரு 10 நாள் கழித்து சீரக சம்பா விடுவோம். அது ஏன்னா 120 நாள், இது எல்லாம் ரெண்டுமே 135 நாள் 140 நாளுங்கிறதால. இது மாதிரி நெல்லை பாவணும். 4 சால் ஓட்டி 5வது சாலுக்கு நல்லா ஓட்டி பலவை போட்டுடுவோம். நெல் வந்து ஒரு 3 நாள் முன்னாடியே தண்ணியில் போட்டுடுவோம். 24 மணி நேரம் தண்ணியில் ஊறணும். மறுபடியும் வெளியில் தூக்கி வச்சுருவோம். மறுநாள் சாயந்தரம் வெளியில் தூக்கி வச்சுருவோம். அதுக்கு மறுநாள் 3வது கூறும்பாங்க, அன்னைக்கு விட ஆரம்பிச்சிருவோம். முளைப்பு திறன் வந்துடும். இதுதான் நாற்றோட முறை. ஒரு வாரம் 10 நாள் கழித்து முளைச்சதும் அடி உரமாக வேப்பங்கொட்டை புண்ணாக்கும் மல்லாட்டை புண்ணாக்கு கலந்து தெளிப்போம். சூடோமோனாஸ் வெர்டிகோ வெற்றிம்பாங்க. அது கிடச்சிதுன்னா அது வெல்லம் போட்டு 200 லிட்டர் பாரலில் விடலாம்பாங்க. அது வாங்கி இது வரையும் விட்டு பார்த்ததில்ல. அது அடி வேர் நல்லா இருக்கும்னு நாங்கள் சொல்லுவார் பிரிட்டோராஜ் ஐயா. அது செய்து பார்க்கணும். சம்பா பருவத்துக்காக கருப்பு கவுனி நெல்லும் தூயமல்லி நெல்லும் நாற்று விடுது. இன்றைக்கி திங்கக்கிழமை 15/9/2025. ராமராஜன் விருதாச்சலத்திலேருந்து கே கே சாமி இயற்கை விவசாய பண்ணையிலேருந்து நாற்று விடுறோம். நன்றி, வணக்கம். விவசாயிகளுக்கு, இயற்கை விவசாயிகளுக்கு ஆதரவு தாருங்க. ஏமா கூமா பொட்டி வாங்கினதும் குமிஞ்சிடுறீங்க. 3 வேளையும் சாப்பிட்ணும், நல்லா சத்தம் பண்ணணுன்னா அதுக்கு உணவு வேணும். உணவு உற்பத்தி பண்ணுற அனைத்து விவசாயிகளுக்கும் ஆதரவு கொடுங்க. விவசாயிகளுக்கு நேரடியாக வாங்கிறதுக்கு பழகுங்க. தரகர் மூலம் வாங்காதீங்க. இயற்கை விவசாயம்தான் வருங்காலங்களில் நோய் இல்லாத வாழ்க்கையை தரும். நன்றி, வணக்கம். விருதாச்சலத்திலிருந்து ராமராஜன், கே கே சாமி இயற்கை பண்ணை.